திரு. ராமகிருஷ்ணன் அவங்க வந்து ரொம்ப ஈஸியாக சொல்லிட்டு போயிட்டாங்க. நாம் அடைந்த சுதந்திரம் அடைந்தோம், சிறப்பான ஒரு இதை நமக்கு அவங்க வழங்கிட்டு போயிட்டாங்க, நம்ம அதை விட சிறப்பாக அதை ஆக்கணும்னு சொன்னார். அது எவ்வளோ பெரிய ஆழமான கருத்துன்னு கேட்டிங்கன்னா, நான் சொன்னேன்ல, மகாத்மா காந்தி, பண்டிட் ஜவஹர்லால் நேரு, டாக்டர் சச்சிதானந்த சின்ஹா, டாக்டர் அம்பேத்கர், டாக்டர் ஜெயக்கர், காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் சாப், அப்துல் கலாம் ஆசாத், சர்தார் வல்லபாய் பட்டேல், அப்புறம் இந்த நம்ம ஜெனரேஷன், எங்கள் ஜெனரேஷனில் நாங்கள் பார்த்தோம், லால் பகதூர் சாஸ்திரி, ஈவன் திரு வாஜ்பாய் அவர்கள், டாக்டர் மன்மோகன் சிங் அவர்கள், காமராஜர், பெரியார், அண்ணா, அப்படியே எல்லாரும் எடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு தனக்கு எனக்கு அப்படின்னு அவங்க ஒருத்தர் கூட அவங்க வந்து சிந்திச்சதே கிடையாது. மொத்த எண்ணமும் தேசிய நலம். அவங்க எல்லாருமே தேசியவாதிகள், ஸ்டேட்ஸ்மேன் அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க, ஸ்டேட்ஸ்மேன். அந்த மாதிரியான ஒரு மக்கள் தலைவர்கள் நமக்கு இருந்தால் ஒழிய, திரு. ராமகிருஷ்ணன் அவர்களே, நீங்கள் நினைச்ச மாதிரி அதை விட சிறப்பான ஒரு இது வேணும்னு கேட்குறீங்க பார்த்தீங்களா? அது நமக்கு கிடைக்கணும்னா நமக்கு அந்த மாதிரியான தேசியவாதிகள் நமக்கு கிடைக்க வேண்டும். அதை எப்படி, அதை இதே காயிதே மில்லத் ட்ரஸ்ட் அறக்கட்டளை அந்த தேசியவாதிகளை அடையாளம் கண்டு அவர்களை நம் முன் நிறுத்தி அவர்களை நாம் பாராட்டக்கூடிய வாய்ப்பை நமக்கு தர வேண்டும் என்று இந்த தருணத்தில் உங்கள் சார்பாக அவர்களிடம் என்னுடைய கோரிக்கையை வைத்து விடைபெறுகிறேன். வாய்ப்புக்கு நன்றி அளித்ததற்கு நன்றி. வணக்கம்.